திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் VRV மஹாலில் மாவட்ட தலைவர் பஞ்சவர்ணம் தலைமையில் தமிழ்நாடு பத்திர நகல் எழுதுவோர் சங்க அறக்கட்டளை மற்றும் உடுமலை கிளை தலைவர் ராஜேந்திரன் முன்னிலையிலும் திருப்பூர் மாவட்டம் பத்திர நகல் எழுத்தர்கள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலை மாநில அமைப்பு செயலாளர் சஞ்சீவி முன்னின்று நடத்தினார். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு பத்திர நகல் எழுதுவோர் சங்கத்தின் மாநில தலைவரும் நவநிதிய விநாயகருமான பத்மநாபன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த தேர்தலில் புதிய தலைவராக உடுமலை UD Chelladurai, செயலாளராக குன்னத்தூர் யுவராஜ், பொருளாளராக பத்மா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கூட்டத்தில் மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்விற்கான ஏற்பாட்டினை உடுமலை கிளையின் சார்பாக உடுமலை ஆவண எழுத்தாளரும் திருப்பூர் மாவட்ட பத்திர நகல் எழுதுவோர் சங்க செயலாளருமான மணிகண்டன் செய்திருந்தார்.
அவர்களே, மாநில இணைச் செயலாளர் திரு MG Gunasegaran அவர்களே மற்றும் மாநில செயல்படுத்துகின்ற நிர்வாகத்திற்கு அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கிறீர்கள். இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் கூட்டம் நடத்துவதற்கு ஒவ்வொரு கிளையையும் கூப்பிட்டு ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு கூட்டத்தை நடத்துங்கன்னு சொல்லி செயல்படுற மாதிரி இருக்க வேண்டும் என இந்த கேட்கிறேன். உங்கள் கிளைச்சங்க கூட்டங்களையும் சிறப்பாக நடத்துங்க.
பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சகோதரி பஞ்சவர்ணம் அவர்களே, மாநில தலைவர் நலநிதி நாயகன் பத்மநாபன் அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய பொதுச் செயலாளர் கண்ணன் அவர்களே, தலைவர் முருகேசன் அவர்களே, MG Gunasekaran அவர்களே, பாபு அவர்களே, மேடையிலே இருக்கின்ற சகோதரர்களே, மேடை அமர்ந்திருக்கின்ற ஆவணர் எல்லோருக்கும் எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குலாப் சிங் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள், சங்கம் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா சங்கம் எங்க பாலிசி அப்படி அதுல போய் நம்ம தலைவர் ஒண்ணுமே இல்லை. இருந்த போதிலும் நம்மளை நாமே காத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ராதாகிருஷ்ணன், மணிவண்ணன், நாங்க எல்லாருமே உடுமலைப்பேட்டையில பொறுத்தளவு அவங்க அவங்க வேலைக்கு சபுர்சாரம் மிரட்டிட்டு தான் இருக்கிறோம். ஆவணம் எழுதினேன்.
அதில் பார்ட்டியை கேட்டால் பார்ட்டி அந்த பூமியில் ஒன்றுமே இல்லை, வீடு கட்டடம் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. நீ சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன், நீ அடங்கல் வாங்கிட்டு வாங்க. அடங்கல் வாங்கிட்டு வந்தான். அந்த அடங்கல்ல என்ன பண்ணிட்டு ஒத்த சீட் கொடுத்தான். அடங்கல் எப்பவுமே 2 சீட் இருக்கும், சில மணிகாரருக்கு ஒத்த சீட் கொடுப்பாங்க. சர்வே நம்பர் விஸ்தீர்ணம் அந்த தென்னைன்னு இருக்கு. நான் அதை பார்த்துட்டு தென்னைன்னு இருக்கு, தென்னை மரத்தை மட்டும் போட்டு எழுதிட்டேன். அந்த சீட்டுக்கு பின்னாடி கோழி பண்ணிட்டு இருக்கு, நான் கவனிக்கல. நான் கையெழுத்து போடுறப்ப இது கோழி பண்ணை இருக்குன்னு சொன்னார். சார் நான் கவனிக்கலீங்க, அது என்ன ஒன்று பார்த்துட்டு பார்ட்டி நாள் கழித்து பார்ட்டி கூப்பிட்டாங்க. சார் ஏதாவது சரி பண்ணி விடுங்க, சப்சாட் பண்ணி அவருக்கு ஏதாவது.